ரோட்டோர ஹோட்டல் கிட்ட தான் எல்லாம் பாருங்க. இட்லிலாம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்டேன். ஏ ப்ளீஸ் உங்கள் காலில் வந்து விழுந்துறேன் ப்ளீஸ். மன்னார்பாளையம் பிரிவில் இருந்து மன்னார்பாளையம் ஊருக்கு நடந்து போய்கிட்டு இருக்கேன். வண்டி எடுத்துக்கிட்டு வரல. யாராவது வண்டி வந்தாங்கன்னா அவங்ககிட்ட லிஃப்ட்டு கேட்டு போகலான்னு இருக்கேன். நடந்து போகிறதுனா ரொம்ப தூரம். நடப்போம் வாங்க, நடப்போம் வாங்க, நடப்போமா? மெதுவாக நடந்தால் போகலாம். எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு தான் நடக்கிறேன். டெய்லி எப்போ வந்தாலும் வண்டியிலேயே வந்துடுவேன். இன்னைக்கு நடந்து போகிறேன். அங்கே ஒருத்தர் போனாங்க, லிஃப்ட்டு கேட்டிருக்கலாம். வேணாம் வேணாம், ஆட்டோ கூட போகுது. வண்டி நிறைய போயிட்டு தான் இருக்குது. கேட்கறதுக்கு தான் கஷ்டமாக இருக்குது, லிஃப்ட்டு கேட்கறது கஷ்டமாக இருக்குது. பொறுமையாக போய்கிட்டு இருக்கிறேன். அப்பவும் பிம்பம் அதிர்ற மாதிரி இருக்குங்களா? என் கூட வந்து அந்த அம்மா கூட வேகமாக போகிறாங்களாட்டு. நம்ம பொறுமையாகவே போகலாம்.
முன்ன ஒரு லோ லேடிஸ் தனியாக தான் போனாங்க, சிங்கிளாக தான் ஸ்கூட்டியில் போனாங்க. அவங்கள கேட்டிருக்கலாம். கேட்கறது கஷ்டமாக இருக்கு. லிஃப்ட்டு கேட்குறதுலாம் ரொம்ப கஷ்டம். நினச்ச நேரம் லைவ் போடுறதா இருக்குது. இன்னைக்கு மதியம் வந்து ஒரு வேலை, ஒரு அங்கே தான் என்ன ஊர், அரூர் போகிற வழியில் கோட்டமேடுங்கிற ஊரில் ஒரு டெத் ஆகிடுச்சு. அங்கே போகணும். அங்கெல்லாம் போய் லைவ் போட முடியாது. அதனால் இப்போயே போட்டு எனி டைம் லைவ் வர்ற ஒரே சேனல் இந்த கார்ட்டூன் தான் நினைக்கிறேன். அங்கே போனால் டவரும் கிடைக்கிறதில்ல. அதே போல்
ஐம்பது கிராம் சுக்குமடி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். முடி வாங்குறது, தலைமுடி வாங்குறது, சுக்குமடி வாங்குறது.
எந்நேரம் வரும்னு தெரியும்.
சுக்குமடி நூறு கிராம் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். ஐம்பது கிராம் சுக்குமடி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
ஐம்பது கிராம் சிக்கு முடி நூற்றம்பது,
நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோம். முடி வாங்குறது, தலைமுடி வாங்குறது, சுக்குமுடி வாங்குறது, நூறு கிராம் முந்நூறு ரூபாய், நூறு கிராம் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
நூறு கிராம் முந்நூறு ரூபாய்.
ஐம்பது கிராம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
தலை முடி அப்படி வாங்கிக்கிறாங்களாம் பாருங்க. அல்லிக்குட்டை மன்னார்பாளையம் பிரிவு ரோடு. இது படையப்பன் டெக்ஸ்டைல்ஸா? ஓ, சரி போட்டிருக்காங்க.
சுக்குமுடி வாங்குறது நூறு கிராம் முந்நூறு ரூபாய், நூறு கிராம் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். ஐம்பது கிராம் நூற்றி ஐம்பது ரூபாய், ஐம்பது கிராம் சுக்குமுடி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். முடி வாங்குறது, தலைமுடி வாங்குறது, சிக்குமுடி வாங்குறது. சுக்குமுடி நூறு கிராம் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். ஐம்பது கிராம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்கு.
நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோம்.
ஹாய் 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 சொல்லியிருக்காங்க. அவங்க பேர் சுவாமி எம். ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய்ங்க.
சார் வணக்கம் சார்.
அரூர்ல இருந்து அதான் பாப்பம்பாடி மலை நெல்லிக்காய். அங்கே பாருங்க, மலை நெல்லிக்காய் இருக்குது. செம்ம ஒன்று பறித்து சாப்பிடணும் போல தோணும். அரூரில் இருந்து, அதாவது பாப்பம்பாடியிலேருந்து ரீகனெக்டிங் ஆகுதா? எல்லாரும் போயிட்டீங்க. இதை ரெண்டையும் தூக்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன் இப்போ நான். நடந்தே போகிறேன் இப்போ. அதுங்குள்ள ஒரு ஃபோன் வந்துருச்சுங்க. சாரி. கார்லாம் கூட தான் போகுது. செங்கல் சூளை, செங்கல் சூளை செய்வாங்களா? இல்லை செங்கல்ல மட்டும்தான் செய்கிறாங்க. சூளை எங்கே வைக்கிறாங்கன்னு தெரியல. இங்கே தான் வைப்பாங்க. செங்கல் சூளையில் வேலை செய்கிறவங்களாம் கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். வந்திருக்கீங்களா? கை வேற எனக்கு இந்த வெயிட்டை தூக்கிக்கிட்டு ஒரே பக்கமாக. இதை கேட்டாங்கன்னு கொண்டு போய் கொடுக்க போகிறேன். ஐயோ, என்ன வண்டி அவ்வளோ பக்கத்தில் வருது. முடியல, கையை விட்டு போச்சு. கை மாற்றி தான் ஆகணும். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது மிளகு தக்காளி கீரை, அதாவது மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொழுமச்ச மரம்னு சொல்லுவாங்க. அங்கே தோட்டத்தில் இருந்ததா அதை பறிச்சுக்கிட்டு வந்து அதை இப்போ கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போய் அப்புறம்தான் அந்த டெத்து வீட்டுக்கு போகணும்.
மன்னார்பாளையம் பிரிவில் இருந்து மன்னார்பாளையம் பிரிவிலிருந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். மன்னார்பாளையம் ஊரை நோக்கி ஊருக்கு யாரோ இருக்காங்களே, அவங்க வண்டி திருப்புறாங்க, நம்மளுக்காக தான் நிறுத்துறாங்கன்னு நான் நினச்சிட்டேன். யாரோ தெரிஞ்சுங்களோ, அது யாருன்னு. இது வந்து வர்மா சிட்டி போகிறது, பெரிய வர்மா சிட்டி, மிகப்பெரிய ஒரு ஊர் வர்மா சிட்டி. அங்கே பாருங்க, ரிச் ஃபேமிலி இருக்கிற இடம்னு வச்சுக்கோங்களேன். ரிச் ஃபேமிலி இருக்கிற இடம் வர்மா சிட்டி. டுவெண்ட்டி த்ரீ பேர் இருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. ரெண்டு பேர் லைக் கொடுத்துருக்கீங்க. ஆறு mango Rio hi, Swami M hi hi hi. இன்னைக்கு விஜயகாந்த் பிறந்த நாளா, அதனால் அங்கங்கே விஜயகாந்த் போட்டோ இருக்கு. பயங்கர டெக்கரேஷனெல்லாம் அயோத்திபுரத்துலேயே வச்சுருந்தாங்க. அந்த வீடியோ எடுக்கலை, அங்கே ஏதாவது சொல்லுவாங்க. இப்போ போனால் எடுக்கிறேன். அப்போ இருந்தாங்க தலைவர்கள்லாம் இருந்தாங்கன்ட்டு நான் எடுக்கல. இப்போ எப்படி டெக்கரேஷனும் அழகு பண்ணி அயோத்திபுரத்தில் அப்படிங்கிறத போய் தான் எடுக்கணும். தண்ணி தாக மாட்டேன், ஏன் இப்படி தண்ணி? ஐயோ வண்டி வருது, தண்ணி வாரி அரைச்சிட்டு போயிடுவாங்க. நம்ம டிச்சு தண்ணி மாதிரி இருக்கு. அங்கே ஒரு வண்டி போகுது. ஓ டைம் ஆகிடுச்சு. வித்யா பீடம் ஸ்கூலுக்கெல்லாம் பறந்துக்கிட்டு இருக்காங்க. ஆலமரம், ஆலமரத்தடிய கோயில் என்ன இருக்கும்? அநேகமாக விநாயகராக தான் இருக்கும். கடவுளை கண்டால் கையெடுத்து கும்பிடணும்.
ஒரு வண்டிக்கு என்னம்மா ஒரு டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏதோ அம்மன் அம்மன் சாமி அம்மன் சுவாமி தான் ஒரு வேண்டுதல் சாமி பார்த்து கும்பிட்டாச்சு. ஐயோ, யாரோ பார்த்துக்கிட்டே போகிறாங்க தெரிஞ்சவங்க மாதிரி. எதுக்காக இது நடந்து போகுதுன்னு நினைப்பாங்க. பஸ் இல்லாத இருக்கப்ப என்ன செய்யறது, நடந்து தான் போகணும். பாருங்களேன் எப்படி பச்சை பசேல்னு. மன்னார்பாளையம் பிரிவில் இருந்து மன்னார்பாளையம் ஊர் செல்லும் வழி. இது பர்மா சிட்டி போகும் போல நேராக போகிறது. மல்லிகைப்பூ தோட்டம். இப்போலாம் மல்லிகைப்பூ சரியாக பூக்கவே மாட்டேங்குது. ஐயோ, கையை விட்டு போகுது. நான் கையை மாற்றியே ஆகணும் கண்டிப்பாக. ரொம்ப கை வலிக்குது. இந்த கொழுமிச்சங்க கீரை வெயிட் இல்லை, கொழுமிச்சங்க தான் வெயிட். கொழுமங்க கொழுமிச்சை. இந்த வழியை விட்டால் வேற எந்த வழியும் இல்லை, இதுதான் வழி. டைம் என்னன்னு தெரியலையே. லைவ்ல இருக்கீங்களா? முப்பது பேர் இருக்கீங்க. தேங்க்ஸுங்க, ரொம்ப thanks. Live வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
டவர் கிடைக்குதா கிடைக்கல தெரில, எனக்கு எதுவுமே தெரியல. ஒரே பிளாக்காக இருக்கு. ஆ இருக்கு இருக்கு. ஆனால் அந்த உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. வண்டிகள் வருதா? இடம் வேற ரொம்ப சிக்கனமாக இருக்கா, கொஞ்சம் பயமாக இருக்கு. ஒதுங்கிக்கலாம், ஓரமாக நின்னுக்கலாம். இங்கே கோயில் கோயில் கண்டா கும்பு சோளப்பயிர் தான் இது. இவ்வளோ சூப்பராக இருக்கு. ஆண்டவா தெய்வமே பாருங்க, எப்படி வச்சுக்கணும்னு எனக்கே தெரியும். ஏன்னா இந்த இந்த தோட்டம் வந்து அப்படி நெல்லெல்லாம் நட்டுருந்தாங்க. இப்போ என்ன இப்படி கிடக்குது, வித்துட்டாங்களோ? இந்த தோட்டம் நெல் நட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நெற்பயிர் அப்படியே முத்து முத்தா நெல் மணி அப்படி இருந்துச்சு. நானே வந்து இங்கே ஒரு தடவை வீடியோ எடுத்தேன். ஆனால் இப்போ குறையா கிடக்குது, பில்லு ஏறி இப்படி. தோட்டத்தை பராமரிச்சா வருமானமே இல்லைன்னு கிடந்துட்டு போகுது இப்படி அப்படின்னு விட்டுட்டாங்க போல. சூப்பராக இருந்துச்சுங்க அப்ப. ஏ பச்சை பசேல்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சு நெற்பயிர். வண்டியை கொண்டாந்து நிறுத்திட்டு நான் வீடியோ எடுத்துட்டு போனேன். இது ரைஸ் மில். என்னது அகமத் அக அகமத் வரலன்னு சொல்லி அதுதான்டா என்ன தெரியல, போய் பார்க்கலாம். மாடர்னா இதுதான் அகமத் மாடர்ன் ரைஸ் மில்லாம். அரிசி இங்கே தான் வந்து எடுத்துக்கிட்டு போகிறோம் சாப்பிட. அயோத்தியாப்பட்டினத்தில் தான் அரிசி மார்க்கெட்டே இருக்குது. ஆனால் அரிசி இங்கே வந்து நாங்கள் இது தெரிஞ்சவங்க தான் போகிறாங்க, என்னன்னே கண்டுக்காம போகிறாங்க. ஓ, எவ்வளோ வண்டி போகுது பார்த்தீங்களா? எல்லாம் வித்யா பவன் ஸ்கூலுக்கு டைம் ஆகி போச்சு, போகிறாங்க அவ்வளோ வேகம். லைவில் இருக்கீங்களான்னு பார்க்குறேன். டுவெண்ட்டி டூ பேர் தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருந்தா டக்குன்னு பார்த்தே இருக்கலாம். யாரையாவது வண்டியில் உக்காரத்துக்கு கேட்டிருந்தாங்க வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிருக்கேன். பாதி தூரம் வந்துட்டேன். இது ஆறு திருமணி முத்தாரா என்ன ஆறுன்னு தெரியல, அநேகமாக அதாக தான் இருக்கும். இந்த வண்டியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லையே, தோப்பு பாருங்களா, இந்த தென்னந்தோப்பு ஃபுல்லாக தோப்பு தான். இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் ஆறு. இன்னும் பாதி தூரம் தான் இருக்கு. யாராவது லிஃப்ட் கிடச்சிச்சின்னா லைவ் கட் பண்ணிட்டு வண்டி ஏறிட வேண்டியது. ஏன்னா இந்த கையில் இந்த பொருளை வச்சுக்கிட்டு வண்டியில் உட்காந்துக்கிட்டு லைவ் போட முடியாது. இது வேற பிட்டு பிட்டாக இருக்குது, ரெண்டு மூணு பிட்டாக இருக்குது.
டுவெண்ட்டி ஃபைவ் ருபீங்க. சோப்பை பாருங்க, இதில் வண்டி வருது, பயங்கர ஸ்பீடில் வருது. ரொம்ப ரொம்ப சிரமம் இந்த இடத்துல. ரெண்டு வண்டி கிராஸ் பண்ணுறது, நடந்து போகிறது எல்லாமே ரொம்ப சிரமமாக இருக்கு. தெரிஞ்சவங்க தான் போகிறாங்க, ஆனால் என்னன்னே திரும்பி பார்க்காம போயிட்டாங்க. சரி போகட்டும், அதுவும் பரவாயில்ல. ஏதோ முடிஞ்சா வந்தா பசங்க பாத்திரலாமான்னு நினைச்சேன்.
ஆ.
வண்டி கிடைச்சிருந்ததுன்னு வச்சுக்க, ஒரு வண்டி ஏன் எப்படி போலண்டா, நான் அங்கே வந்து எப்படி நான் இப்படி நடந்து போயிருக்கலாம்.
வாங்க ஏங்கம்மா.
வண்டி கிடைச்சிருந்ததுன்னு வச்சுக்க, நான் வந்து பார்த்தேன்.